பரிவர்த்தனை நான் சொல்லல, அவர் சொல்றது அப்படி பளிச்சுன்னு. யாரு? GK sir, Tiruppur GK sir வந்து அந்த பரிவர்த்தனைக்கு ஒரு பலனை உதாரண ஜாதகத்தோட, அவர்கிட்ட எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வார்த்தைக்கும் உதாரண சம்பவங்களோட அவர்கிட்ட 1000 ஜாதகங்கள் பார்த்துட்டு இருக்காரு, வித் சம்பவத்தோட சொல்லுவாரு. அப்ப என்ன சொல்லுவாருன்னா, இப்போ லாஸ்ட் இயர்னு நினைக்கிறேன், லாஸ்ட் இயர் இந்த வருடமா தெரியல, ஜனவரி பிப்ரவரியில சுக்கிரன் அடி வாங்கிருச்சு. சுக்கிரன் மீனத்துல, உங்களுக்கு தான் சொல்றேன் வர்தனியா, நீங்க இந்த பரிவர்த்தனை கொஞ்சம் ஜோதிடம் தெரியறதுனால இந்த பலனையும் சொல்றேன், உங்களுக்கு பரிவர்த்தனை புரியுதான்னு பாருங்க. பரிவர்த்தனை எப்படி வேலை செய்யும் அதுக்கு நான் ஆன்சர் பண்ணிடுறேன். இப்ப 7ஆம் இடத்துல சுக்கிரன் அடி வாங்கிட்டாரு. சாரி, 10ஆம் இடத்துல மிதுன லக்னம், மிதுன லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் அடி வாங்கிட்டாரு. இப்ப லக்னத்தை கூட விட்டுருங்க, கிரகங்கள் எங்க அடி வாங்கிட்டாரு? இந்த வருடம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதத்துல கோச்சாரத்தை எடுத்து பாருங்க. சுக்கிரன் ராகுவோட ஜனவரி பிப்ரவரி பாத்தீங்கன்னா சூரியன் அங்க வந்து நிற்கும். ஓகேவா? மாசி பங்குனி மாசத்துல கரெக்டா அந்த இடத்துல ஒரு ஜனவரி பிப்ரவரி மார்ச்ல. அப்ப சூரியன் சுக்கிரன் ராகு இதெல்லாம் சேர்ந்ததுனால பாதிப்பு யாருக்கு? சுக்கிரனுக்கு. அப்ப இது மாதிரியான காலகட்டங்கள் இருக்கும்போது ஒரு ஜாதகருக்கு ஒரு குடும்பத்துல மனைவிக்கும் கணவனுக்கும் நிறைய தேவையில்லாத பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது. ஆனா அந்த காலகட்டம் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, குரு அந்த ரிஷபராசியில நிப்பாரு. சரியா? இந்த சம்பவத்தை உதாரணத்தோட சொல்ற, பரிவர்த்தனை எப்படி வேலை செய்யும்னு. அப்ப பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, தேவையில்லாத பிரச்சனை ஏன் வருதுன்னே தெரியல, சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்குது கணவன் மனைவி கூடையில. ஆனா எப்ப சால்வ் ஆகுது அப்படின்னா, இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை எப்படி செய்யுதுன்னா, அந்த குரு குழந்தை, ஒரு அவங்களுடைய பையன், அவங்களுடைய பொண்ணு, அவங்க குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு நபர் இந்த அப்பா அம்மாங்க கடையில உள்ள வந்து எதுக்காக சண்டை போடுறீங்க அப்படிங்கிற ஒரு உள்ள வரும்பொழுது அந்த பிரச்சனை சால்வ் ஆகுது. அப்ப எப்படி நடக்குது இந்த பரிவர்த்தனை? இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இப்படிதான் நடக்கும். இது ஒரு உதாரணத்துக்கு புரியறதுக்காக. மத்த எல்லா விஷயத்திலையும் இந்த குருங்கிறது பணத்தை எடுத்துக்கலாம், உங்களோட ஆசிரியர் எடுத்துக்கலாம், உங்களுக்கு அட்வைசரா இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் எடுத்துக்கலாம், அல்லது கொஞ்சம் ஃபேட்டா இருக்கக்கூடிய ஒரு நபராக எடுத்துக்கலாம், மஞ்சள் வஸ்திரம் போட்டிருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம். குருவினுடைய அடையாளம் கொண்ட யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் உள்ள வரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் பாதிப்புல இருந்து தப்பிக்கிறாரு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இது பரிவர்த்தனையினுடைய பலன். ஓகேங்களா? சோ நீங்க கேட்ட பலன் கண்டிப்பாக அந்த கிரகம் பலமாக இருக்குதுன்னு எடுத்துக்கணும். வர்தனியா, நான் சொல்றது புரிஞ்சிருக்குங்களா? நன்றி.